ஒரு அரை அமைச்சர் கிட்டு பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று. சூப்பர் சூப்பர் ஆகா சூப்பர். தங்க காசு, தங்க காசு, தங்க காசு, தங்கமான மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. ராமநாதபுரம் மாவட்டம் ஆதித்ய சேர்வு தங்க காசு. ஆகா சக்க அது பாய்க்கிற பாருங்க பாரியா, அது சீர சீர பாரியா, அதுக்கு சுத்த சுத்தம் பாரியா. இதெல்லாம் மாடு. அதான் ராஜா சூப்பர். அடடா சீர வாங்கிக்க, சைக்கிள் வாங்க கொடு, எல்லாம் கொடு, எல்லாம் உனக்கு. இது பேரு பேர் சொல்லியா திருப்பி கூட டோக்கனு
ராஜா அந்த டோக்கன் வாங்கிக்க.
பேர் என்ன நம்பரு?
மாட்டு உரிமையாளர்
ஐயா மதுரை ஆதாரம் இதெல்லாம் தான் சாக்க கிட்டில ஒரு ரூபாய் இல்ல. சூப்பர் தங்க காசு, சைக்கிள், அமைச்சர் மூர்த்தி சைக்கிள், தங்க காசு சூப்பர். வெண்மையா சூப்பர். தங்க சைக்கிள், சைக்கிள் வைங்க. தம்பி சூப்பர். ஆடா சைக்கிள், அது போற சீர சீர பாரியா, சுத்த சுத்த பாரியா, அது பாய்க்கிற பாயிர பாரியா. அடடா சிறப்பான மாடு. ஏய் மாடு பிடிக்காத. சைக்கிள் உண்டு.
தம்பி வாழ முடியாதீங்க.
சிவகங்கை சைக்கிள் பாலவரசு கேட்டாரு சொல்ல. ஆகா சூப்பர். ஆகா ஆகா சூப்பர். ஆகா சூப்பர்.
மதுரை மாவட்டம் காரஸ்
அரசாக்க ஆகா சூப்பர். ஆகா
மாடு
சைக்கிள் சைக்கிள் வாங்கிக்கிறேன். சூப்பர். வாழ்த்துக்கள். சைக்கிள் வாங்கிக்க. அமைச்சர் மூர்த்தி வாங்கி போ. அந்த கேணியில இறங்குற இடம் விடுங்க. சூப்பர். அட சைக்கிள் சைக்கிள் தங்க காசு வாங்க. அமைச்சர் அவர்களும் சைக்கிள், அமைச்சர் மூர்த்தி அவர்களும் தங்க காசு. கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, சர்ப்ரைஸ் ஒன்று, காப்பி தங்க காசு மாடுக்கு தங்க காசு.
மதுரை
ஆதித்ய செல்வி காசு, எம்எல்ஏ அவர்கள் தங்க காசு. அட சக்க மாடு வெற்றி. காவேரி வழங்கும் அண்டா ஒன்று. சைக்கிள் மாட்டுக்கு சைக்கிள் சைக்கிள். அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். சிறப்பான மாடு, மாடு வெற்றி. அண்ணாச்சி வாழ்த்துக்கள். சிறப்பான மாடு. தொகுதி வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, சர்ப்ரைஸ் ஒன்று. சூப்பர். ஆறு சிறப்பா. இந்த மாடு தங்க காசு. பாப்பி வழங்கும் தங்க காசு. கரூர் பாப்பி வழங்கும் தங்க காசு.
அமைச்சர் வழங்கும் சைக்கிள் ஒண்ணு, அமைச்சர் வழங்கும் சைக்கிள் ஒண்ணு. சூப்பர் சூப்பர். குருவித்துறை மகேந்திர மாடு. அரை சக்க எப்படி பாக்குற பாரு. அரை சக்க சூப்பர். அரை சக்க இதோட மாடு. அது பாக்க பாரு பாரியா, கீழே சீர பாரியா, சுத்து தூராவே சுத்து பாரு. இதுவே ஆட்டம். ஆனா நீ கரகாட்டம் பார்த்திருப்ப, ஒயிலாட்டம் பார்த்திருப்ப, ஜல்லிக்கட்டு ஆட்டத்தை பாத்துக்க. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. எங்க அமைச்சர் மூர்த்தியார் பாக்குற மாடு எப்படி பாக்குற வரியா? எங்க அமைச்சர் மூர்த்தியார் பாக்குற மாடு.
டி எம் மணி பிரதர்ஸ் திருவாரூர் அருண் மாடு. ராஜா நோட் பண்ணிக்கங்க. ராஜா டோக்கன் வாங்கி.
குருவித்துறை விளையாட்ட சைக்கிள் உண்டு, சைக்கிள் உண்டு. அது சீர சுத்த பாரியா, அது பாக்கிற மாடு பாரியா, நிக்கிற சீர பாரியா. சிறப்பு சிறப்பு. சைக்கிள் சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
எஃபிவி ட்ரோனு.
ஒரு ஆறு இது ஆறு விடுறா.
அந்த ட்ரோன் யார் ட்ரோனு? பத்து ட்ரோன் எஃபிவி ட்ரோனு. அந்த ட்ரோன்
தங்க நாணயம், விளையாட தங்க நாணயம். வீர அந்த மாட்டுக்கு வீரம் சூப்பர். ஒரே ஒரே சூப்பர். ஆகா அரை சக்க சரியா குத்து. ஆகா விட்டுறாத, விட்டா குத்து. ஏ ஒண்ணு இல்ல, ஒரே புடி கிட்டு போடாத. சூப்பர். ஆகா ஆறு முப்பத்தி ஏழு சிறப்பான புடி வரணும். ஆகா ஆ சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி மாடு, மாடு வெற்றி மாடு. சூப்பர்.
காவேரி வழங்கும் தங்க நாணயம்.
இந்த மாதிரி தங்க காசு. காவேரி திருச்சி காவேரி வழங்கும் தங்க காசு. திருச்சி காவேரி வழங்கும் தங்க காசு.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால் தங்க நாணயம் மற்றும் சைக்கிள் கிஃப்ட் பாக்ஸ் பரிசு அளிக்கப்படுகிறது.
பீரோல் சேர் ஒன்று. ஆகா சூப்பரா சூப்பர். மாடு வெற்றி வருகின்ற காலைக்கு. ஆகா சூப்பர். அண்டா ஒன்று, தமிழ் சேர் ஒன்று. அமைச்சர் ஒன்று, அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் மெத்த ஒன்று, டிவி சேர் ஒன்று. சிறப்பு சிறப்பான மாடு. ஒரு ரூபாய் போடுற மாடு மாடு வெற்றி மாடு.
உதவி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
ஏ ஒருத்தர் மாடு ஒரு மாத்திரம் கூட வரப்படி.
சிறப்பு பட்டமரத்தியம்மன் அம்மன் பாலவெள்ளி வெள்ளி முருகன் கோயில் காலை அவிழ்த்து விடப்படுகிறது.
தம்பி இப்ப புடிச்சு
விடப்படுகிறது.
ஆமா தம்பி, ஏ பாத்துனேன். ஏய் அண்ணாச்சி, வாங்க அண்ணாச்சி, ஒரு நாள் பாத்து
போலீஸ் எல்லாரும் வண்டியில ஏறிக்கோங்க, கீழே நிக்காதீங்க, எல்லாம் வண்டியில ஏறுங்க.
வருகின்ற ஆகா சூப்பர். ஆகா தம்பி விட்டுறாத தம்பி, சிறப்பான விடுறா. அப்படியே பிடிச்சி கிட்டி போடாத. சூப்பர் புடி. ஆ தம்பி தம்பி
பாலமேடு கேப்டன் நினைவாக என்எஸ்பி காலை அவுத்து விடப்படுகிறது.
விட்டு விடாத மாடு மாடு புடி மாடு விட்டு.
பாலமேடு கேப்டன் நினைவாக என்எஸ்பி காலை அவுத்து விட
பிடிக்கணும்.
சீமான் முரசு மாடியா
மாட்டு கொம்ப பிடிக்க கூடாது.
அந்தோணி காலை அவுத்து விடப்படுகிறது.
சூப்பர்.
ரமேநல்லூர்
சைக்கிள் உண்டு, சைக்கிள் உண்டு, சைக்கிள் உண்டு.
பாலமேடு சி கே சின்ன கருப்பு மாடா.
ஒரு வேடிக்கை பாரு. சூப்பர். ஒரு ஆள் படி. ஆ ஆ பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டி திருப்பதி காலை அவுத்து விடப்படுகிறது.
ஆறு வருகிற அந்த ரேஸ் எடுங்க.
மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி cycle cycle super Super.
அந்த ரேஸ் super super super.
ஆனா அது பாக்குற பார்வைய பாருயா, சீர் சீர பாருயா. ஆறா சக்க ஆகா எங்க அமைச்சர் மூர்த்தியாரே பாக்குறியா?
அருமையான மாடியா.
அமைச்சர் மூர்த்தியார் ஆகா திரும்ப பாரியா, அது கேட்கறத பாரியா. அதான் சக்க இதுதான் மாடு. சூப்பர் சைக்கிள் சொல்லுவா. சூப்பர். அது பார்க்கிற பார்வையை பாரு. ஆகா
மாட்டு உரிமையாளர்
எம்எல்ஏ வழங்கும் ஆயிரம் சைக்கிள் ஒன்று. அது நிக்கிற செயல பாரு, அது பார்க்கிற பார்வையை பாரு, அது நிக்கிற வெற்றி மாடு வெற்றி.
முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் கென்னடி அவர்கள் நினைவாக எம்எல்ஏ வழங்கும் ஒரு ஆயிரம்.
ஆமா போயிட்டா
மாடு
மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி. சூடாக சுத்து மாடு, பாலமற்ற சூடாக சுத்துது. தங்க நாணயம் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம் மாட்டுக்கு.
மாட்டை பிடிக்காத,
சூப்பர் மாடு. தம்பி மாடு வெற்றி தம்பி, தம்பி மாடு வெற்றி தெரியுமா உனக்கு?
மாட்டை பிடிக்காத.
ரெண்டு.
ஏய் அறுபத்தி ரெண்டு.
ஏய் தம்பி தோ ஏய் தம்பி சைக்கிள் அமைச்சர் வழங்கும் தங்க காசு. சூப்பர். மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு சொல்லு.
வெளில போங்க.
சைக்கிள் சூப்பர். ஆட்டோ சைக்கிள் வா, சைக்கிள் வாங்கிக்க.
காவலர்கள் அவரை கத்தி எடுத்துட்டு இருக்கிறாரு, வெளில வெளில கூப்பிடுங்க. அவரை வெளியே பிடிங்க போலீஸ். கத்தியோட நிக்கிறாரு, அவரை வெளியே போக சொல்லுங்க. அந்த மாடு
அதுக்கு சிறந்த காலையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சுத்து சுத்த பாரு, அது பார்க்கிற பார்வை பாருயா, சுத்துடா சிறப்பு.
அந்த விஷயம்
ஆறா அதான் சூப்பர். தங்க காசு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. கரூர் பாப்பி வழங்கும் தங்க
கொப்புளம் கருப்பு சந்தை.
போடுற என்னடா ராஜா சூப்பரா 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 தரப்பான சிறப்பு சைக்கிள், இந்த மாதிரி சைக்கிள் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சைக்கிள். மாடு புரியாது, மாடு புரியாது.
வருகின்ற மாடு ஆனையூர் பையன் சுரேஷ் மாடு.
சைக்கிள் வாடா. முண்டா வீரன், டேய் வீரன், நீ வீரன், நீ வீரன், வீரா.
ஆனையூர் சுரேஷ் மாடை விடுப்பா தம்பி, மாடை விடுப்பா.
பயமா இருக்கா? அப்புறம் என்ன பிடிச்ச? அது ஐயப்பா. வேட்டு கரூர் பாத்தி மெத்த சிறப்பா அரசக்க இருங்க பாக்குற பாருடா சூப்பரா. கம்பி தவறு மாறியா, கம்பி தவறு மாறியா, சூப்பரியா. வாங்க.
யாரும் இங்க நிக்க விடாதீங்க.
பெரிய கருப்பு மாடு, மாட்டின் பெயர் மலையன் காளை.
ரெயின்போ சேர் ஒன்று, ஐடிசி அண்டா ஒன்று, ஜஸ்டிஸ் மாருதி ஒன்று.
அடுத்த ஒரு மாடு.
அரசக்க ஒரு வீர தொட்டு பாரு.
அடுத்து வருகின்ற மாடு கருப்பட்டி பாலகிருஷ்ணன் மேல கருப்பு சாமி மாடு.
இதுதானே காலை. அடடா, அமைச்சர் வழங்கும்
ஓரமா போயிடுங்கப்பா, ஓரம் போயிட்டு போயிடுங்க.
அரசக்க இதெல்லாம் மாடு. ஆயா சூப்பரா, அழகே அழகுடா மாடு, அழக பாடுறா, சூப்பரா சிறப்புடா தம்பி. இதெல்லாம் மாடு. அது போற தோரணை பாரு, அது பாக்குற பார்வையை பாரு, நிக்கிற சீரை பாரு.
ஏ அப்படியே கூட்டு போங்க. இங்க எதுக்கு உள்ள திருப்புறீங்க?
சைக்கிள் சைக்கிள்
அப்படியே கூட்டு போங்க,
ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்க தலைவர் இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு.
அப்படியே கூட்டு போங்கப்பா.
சைக்கிள் வழங்கிய மாட்டிற்கு
அடுத்த ஒரு காலை
அண்ணாமலை ஐபிஎஸ் வழங்கும் ஆயிரம் ஒன்று.
தம்பி
விசிலுக்கு ஏத்த தங்க காசு.
வாங்க. இங்க இங்க உள்ள ஒரு பையன் மாடு வராதீங்கப்பா. எஸ்கியூட்டிவ் கொஞ்சம் உள்ள வாங்கப்பா. உள்ள ஒரு பையன் அடி பண்ணி கிடக்கான்.
மாட புடிங்க. மாடு.